அப்போ இந்த வாங்குற கடன் பூரா ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக, உள்கட்டமைப்பு வசதியினுடைய விரிவாக்கத்துக்காக, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த கடன்கள்லாம் வாங்கப்பட்டிருந்துச்சுன்னா ரொம்பவே பாராட்டப்படலாம். ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய புள்ளி விவரம் அந்த மாதிரி இல்லை. ஆனால் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே வந்து கவலைக்கிடமான இடமாக தான் இருக்குது. அந்த நாரா நரேஷுங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுனுடைய அவர்களுடைய முதல்வருடைய பையன்தான். அங்கேயும் வாரிசு அரசியல் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் டெபுட்டி சிஎம்மாக இருக்கார். ஆனால் இந்த ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. கடல்ல கரைச்ச பெருங்காய மாட்டம் நீங்கள் 13,800 கோடி பெருக்கல் நீங்கள் 5 வருஷத்துக்கு போட்டீங்கன்னா 69,000 கோடி 5 வருஷத்துல நீங்கள் சும்மா மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமா.
இப்போ மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறதுனால இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து எதை எடுத்தாலும் அவங்க நம்பிட்டு இருக்கக்கூடியது ஒன்னே ஒன்று என்னன்னா இந்த 1000 ரூபாய் நம்மளை காப்பாத்திரும். அப்போ இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை எதுக்குன்னா எப்படியாவது வாக்களிக்கிறதுக்கு மக்களுக்கு வந்து நேரடியாக போய் வாக்குக்கு காசுன்னு கொடுத்தா எல்லாருமே லபோ திபோன் கத்துறாங்களேன்னு சொல்லிட்டு இது வந்து அந்த மாதிரி கொடுக்கறது. அப்போ இன்னைக்கு கூட துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் யாரு, தன்னுடைய தகுதி என்ன, நான் ஆற்றிய பங்காற்றல் என்ன, இந்த கட்சிக்காக செஞ்ச வேலை என்ன, மாநிலத்துக்கு கொண்டு வந்த திட்டங்கள் என்ன, மக்கள் மேம்பாட்டு செயல் திட்டங்கள் என்ன, இதையெல்லாம் சொல்லி நான் யாருன்னு சொல்ல முடியாம எப்போ யாரை ஏமாத்திட்டு போனாங்க?
உதயநிதி ஸ்டாலின்.
அப்ப நம்மளுடைய டெப்டி சிஎம்னுடைய தகுதி என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா? இதுல அவர் உதயநிதியை ஏமாத்தல, ஒட்டுமொத்த தமிழகத்தை ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகா.
நலமா இருக்கீங்களா சார்?
அட்டாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், இப்ப தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி கதை தற்போது கடன் கதையாக மாறி இருக்கிறது அப்படின்னு CAG ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் இந்த திமுக அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதை நம்மளால முழுமையா தெரிஞ்சுக்க முடியும்ன்ற தகவல்கள் தெரிய வருது. இது குறித்து ஒரு முழுமையான தகவலை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த CAG ரிப்போர்ட்டுங்கிறது வந்து 2023-24 வந்து அவங்க ஆய்வறிக்கை பண்ணி அந்த ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்பயுமே இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் சொல்கிறது வந்து நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியை கொண்டு வரோன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ஒரு 11% நம்மளுடைய மாநிலத்தினுடைய உள் மாநில உற்பத்தி ஜிஎஸ்டிபின்னு சொல்லுவோம். அது வந்து பண்ணினோடனே அவங்க வந்து நாங்கள் தான் இருக்கிறதுலே பெரிய ரோல் மாடல். ஒரு பக்கம் அது வந்து பாராட்டுக்குரியது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எப்பயுமே ஒரு காயினுக்கு வந்து ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லையா? எங்கே வந்து இவங்க வந்து 11% இந்த வருஷம் இப்போ போன ஆண்டில் வந்து ஜிடிபி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில்னு சொல்கிறாங்கன்னா, அடுத்த பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்ரிகல்ச்சர் செக்டார். ஏன்னா இன்றைக்கி மழை காலத்தில் மழை வெள்ளம் வந்து இன்றைக்கி டெல்டா ரீஜன் வந்து எப்படி விவசாயிகளெல்லாம் ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அங்கே ஓடக்கூடிய மழை தண்ணீரை விட விவசாயிகளுடைய ரத்த கண்ணீர் அதிக அளவுக்கு இருக்கிறதா தான் பார்க்க முடியுது. அப்போ அதில் விவசாயத்தினுடைய அக்ரிகல்ச்சர் செக்டாரினுடைய க்ரோத் பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்குது, -0.09%. இன்னும் நீங்கள் ஆழமாக இப்போ போய் பார்த்து உழவு தொழில் சார்ந்த, அதாவது கிராப் கல்டிவேஷன் பண்ணக்கூடிய அந்த செக்மெண்ட்டினுடைய வளர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா -5.93%. அதாவது சற்றேறக்குறைய -6% வளர்ச்சி குறைஞ்சிருக்கிறோம் ஏற்கனவே இருந்ததை விட. அப்போ நமக்கு உண்டான வளர்ச்சி வந்து இது ஒட்டுமொத்தமான வளர்ச்சி இல்லை. ஏன்னா இவங்க திமுக ஆட்சிக்கு வரும்போதே எண்ணற்ற வாக்குறுதிகள் எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி விவசாயிகளுக்கும் உழவர் நலன் சார்ந்து, நீர்வளங்கள் சார்ந்து, மீனவர் நலன் சார்ந்து, இந்த பாசன திட்டங்கள், நீர்வழி திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே அதிகமாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் பெரும்பாலும் எதுலேயுமே அவங்க வந்து எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத மாதிரி இதுலேயும் பெரிய அளவுக்கு வந்து ஃபெயிலியர் தான் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. அப்படி இருக்கும்போது இந்த 2023-24க்கு CAGயினுடைய ரிப்போர்ட் வருது. இப்போ கூட இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து ஜிஎஸ்டிபிக்கு உண்டான, அதாவது டெப்ட் டு ஜிஎஸ்டிபி ரேஷியோன்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய மாநிலத்தினுடைய உள்நாட்டு உற்பத்தியில் எந்த அளவுக்கு கடன் வாங்கலாம் அப்படிங்கும்போது 29% வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ 28% வரைக்கும் வாங்கியிருக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா அந்த ரிப்போர்ட்டில் என்னென்னா 28% அப்போ பிரிம்மில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறது பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே சரி சார் 29 வரைக்கும் வாங்கலாம், நாங்கள் 28 தானே வாங்கியிருக்கிறோம்னு சொல்லலாம். இப்போ ஒரு ஆள் வந்து 29 அடி அடிச்சிங்கன்னா அவன் செத்து போயிடுவான். ஆனால் நான் 28 அடி அடிச்சுட்டு விட்டுறேன், ஏங்க நான் அவனை கொல்லலைங்கிறேன். அப்போ அது 29வது அடியில் சாவரல, 28 அடி 1 2 3லேருந்து அதை அடிக்க அடிக்க அதனுடைய வலியும் வேதனையும் துடி துடிக்க வந்து வந்து தான் 29 அடியில் அந்த ஆள் சாவ போகிறாங்கிற கணக்கு. அப்போ 28 அடி தான் நாங்கள் அடிச்சிருக்கோம், பையன் சாவுல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அபத்தமான வாதமோ அந்த மாதிரி இன்னைக்கு 29% நாங்கள் வந்து ஜிஎஸ்டிபியில் டெப்ட் டு ஜிஎஸ்டிபி ரேஷியோ இருக்கலாம், ஆனால் நாங்கள் 28% தான் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து இதுக்கு சமன் தான். அப்போ என்னன்னா உங்களுக்கு உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு சுகர் உதாரணத்துக்கு வந்து ஒரு 130 140 வந்து ஒரு சுகர் லெவலுக்கு மேலே போகக்கூடாது, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம் ம்
139 தான் இருக்குது, 140க்கு பதிலாக. நான் எனக்கு சுகர் இல்லை, அப்போ பார்டர் லைனுங்கிறத என்ன பரிதவிச்சுக்கிட்டு இருப்பாங்க அவங்க, ஐயோ எப்படா வந்து சுகருக்குள்ளார போயிடுவோமோன்ட்டு விளிம்பு நிலையில்.
ஆமா ஆமா, விளிம்பு நிலையில இருக்காங்க.
அப்போ வந்து அந்த லெவலில் தான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய தமிழகத்தினுடைய நிதிநிலை இருக்குதுங்கிறத அந்த CAG ரிப்போர்ட் மூலியமாக அந்த 2023-24 ஆய்வறிக்கை வந்து நமக்கு புலப்படுத்துது. இன்னும் நிறையா விஷயங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. நம்ம வாங்கக்கூடிய கடன்கள்
இன்னொரு கேள்வி இருக்கு சார். அதாவது இப்ப கடன் வாங்கி ஏதாவது வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தினா அதுவும் சரி அப்படின்ற ஒரு விஷயமாக பார்க்கலாம். ஆனால் வந்து இவங்க வாங்கக்கூடிய கடன் அன்றாட தேவைகளுக்கு தான் பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த போக்குவரத்தோ இல்ல ஏதாவது ஒரு துறை சார்ந்த நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தலைன்னு ஒரு அந்த ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய சுருக்க உரை வந்து சொல்லுது இல்ல சார், இதை எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடன்கிறது வெளிப்படையாக பார்த்தா தப்பு கிடையாது. கடன்கிறது வந்து ஒரு அருமையான ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட் வளர்ச்சிக்காக. இப்போ எப்படி வந்து ஒரு கத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டர் கையில் இருக்கக்கூடிய கத்தி வந்து உயிரை காப்பாற்றும். இதே வந்து ஒரு திருடன் கையில் ஒரு கத்தி இருந்துச்சுன்னா அது வந்து உயிரை எடுக்கும். அப்போ இந்த கத்திங்கிறது யார் கையில் இருக்குதுங்கிறத வச்சு தான், எதுக்காக அதை பயன்படுத்துகிறங்கிறத வச்சு தான் அது நல்லதா கெட்டதாங்கிறது. அந்த மாதிரி இன்னைக்கு கடன் அப்படிங்கிறது முழுமையும் கெடுதல் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கடனை வாங்கி, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லுவோம். அதுதான் நீங்கள் சொல்கிற மாதிரி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து உள்கட்டமைப்பு வசதி அதிகப்படுத்துறது, ரோடு போடுறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது. அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னா நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம், அந்த பணம் திருப்பி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லுவோம். நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்பி நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்.
அந்த துறையின் வளர்ச்சி மூலியமா
அதுதான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். அந்த மாதிரி பார்க்கும்போது இவங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு 23-24 பண்ணின செலவு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 11.5% தான். அந்த அளவுக்கு தான் வந்து இவங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கே வந்து அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா, அவங்க வாங்கின கடன் ஒரு 100 ரூபா வாங்கியிருக்காங்கன்னா அதில் 31 ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெவலப்மெண்ட்டுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. மீதி 69% அவங்க சம்பளம் கொடுக்கறதுக்கு, இல்லை வந்து ரொட்டீன் எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, தினசரி அன்றாடம் நீங்கள் பண்ணியே ஆகணுங்கிற செலவுக்கு. அப்போது இன்றைக்கி நீங்கள் ஒரு கடன் வாங்குறது வந்து ஏதாவது வந்து ஒரு நிலம் வாங்குறதுக்கோ, இப்போ ஒரு தனிப்பட்ட மனிதனா இல்லை நான் ஒரு கார், நான் தனிப்பட்ட முறையில் ஒரு கார் வாங்கினேன்னா அது வந்து அந்த கடன் வந்து நல்ல கடன் கிடையாது. ஆனால் இதே அந்த கடனை வாங்கி நான் ஒரு கேப் வச்சுருக்கேன், அந்த கேபுங்கிறது என்ன தொழில், அந்த பணத்தை கடனை வாங்கி கேபை ஓட்டி அதிலிருந்து வருமானம் வர்றதை வச்சு அதில் நான் டியூவை கட்டி மீதி இருக்கிற காசை நான் வருமானம் எடுக்கிறேன்னா இது வந்து நல்ல கடன். ஆனால் இதே வந்து நான் கடனை வாங்கி ஏற்கனவே என் கிரெடிட் கார்டில் கடன் இருக்குது, இன்னொரு இடத்துல கடன் வாங்கி நான் கிரெடிட் கார்டுனுடைய கடனை கட்டுறேன்னா எப்படி இருக்கும்? அது நல்ல கடனா?
இல்ல.
கடனை கட்டுறதுக்கே நான் திருப்பி கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா இதை விட ஒரு மோசமான சூழ்நிலையே இல்லை. அப்போ இந்த வாங்குற கடன் பூரா ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக, உள்கட்டமைப்பு வசதியினுடைய விரிவாக்கத்துக்காக, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த கடன்கள்லாம் வாங்கப்பட்டிருந்துச்சுன்னா ரொம்பவே பாராட்டப்படலாம். ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய புள்ளி விவரம் அந்த மாதிரி இல்லை. ஆனால் அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே வந்து கவலைக்கிடமான இடமாக தான் இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு மொத்தமே அவங்க அந்த 2023-24 டெவலப்மெண்ட்டுக்காக, அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறது வந்து வெறும் 11.28% தான் அவங்க செலவே பண்ணியிருக்காங்க.
இன்னொன்று சார், நிதி பற்றாக்குறையினுடைய மாநிலங்கள் ரிப்போர்ட் வந்து விகடன் சார்பாக வெளியிட்டிருக்காங்க. அதுல ஆந்திர பிரதேஷ் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கு. அதாவது நிதி கடன் வாங்குற மாநிலத்துல 43,000 கோடியில முதல் இடத்துல இருக்கு. இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு வந்து 39,000 கோடியில இருக்கு. அப்ப இந்த லிஸ்ட்ல முந்துறது தான் அவங்க வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்களான்ற கேள்வியும் இருக்கு சார்.
இல்லை, நான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் கடன் வாங்குறது வந்து தவறு இல்லை, அது நல்லதுக்காக நீங்கள் கடன் வாங்கணும், வளர்ச்சிக்காக கடன் வாங்கணும். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்றைக்கி ஆந்திர பிரதேசம் எடுத்துக்கங்க. இன்றைக்கி கூகுளினுடைய டேட்டா சென்டர், ஏஐ சென்டர் அங்கே வந்திருக்குதா இல்லையா?
ஆமா ஆமா
எத்தனாயிரம் கோடிக்கு இன்றைக்கி வந்து அவங்க எடுத்திருக்காங்க.
ஆமா
அவரும் அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த நாரா நரேஷுங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுனுடைய அவர்களுடைய முதல்வருடைய பையன்தான். அங்கேயும் வாரிசு அரசியல் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் டெபுட்டி சிஎம்மாக இருக்கார். ஆனால் இந்த ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. அவருடைய தரம் தராதரம் எப்படி இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய துணை முதலமைச்சருடைய தரம் தராதரம் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சமீபமாக கூட பார்த்தோம், இந்த தீபாவளி அப்போ இன்றைக்கி ஒட்டுமொத்த மக்களே வந்து மழை வெள்ளத்தில் இருக்கும்போது சோசியல் மீடியாவில் என்ன மாதிரி பகிர்வுகள் எல்லாம் பகிரப்பட்டதுங்கிறது ஊரே கேளு நாடே கேளுன்னு சிரிச்சு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய அவர் அந்த முதலமைச்சருடைய மகன் வந்து இன்றைக்கி எப்படி வந்து அந்த மாநிலத்தை வந்து அங்கே முதலீட்டை கொண்டு வர்றது, எப்படி வந்து அந்த மாநிலத்தை முன்னுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்போடு இருக்காங்க. அவங்க பேசுகிற காணொலிகள்லாம் இப்போ வந்து பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. கம்பேர் பண்ணுறாங்க அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அவரும் சீஃப் மினிஸ்டருடைய பையன்தான், அவரும் வாரிசு அரசியல் இருக்காரு, அவருடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே நம்ம ஊர்லேயும் வந்து முதலமைச்சருடைய மகன் டெப்டி சிஎம்மா இருக்காரு, இதுவும் வாரிசு அரசியல்லாம். ஆனால் இது ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகைகள் எல்லாம் எழுதுது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இதுதான் நம்மளுடைய ரொம்ப மோசமான நிலைமையில வந்து நம்ம இருக்கிறோம். அப்போது இன்னைக்கு ஆந்திரா வந்து பெரிய அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு ஃபோர்சைட்டட்னஸ்ல போய்கிட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர் ஒருங்கிணைந்த ஆந்திராவா தெலுங்கானா பிரிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்து ரொம்பவே பெரிய முனைப்பு, தொலைநோக்கு திட்டத்தில் குறிப்பாக வந்து ஐடி செக்டாரில் அந்த பூமை வந்து பெரிய அளவுக்கு வந்து கேபிட்டலைஸ் பண்ணது வந்து அன்னைக்கு ஒன்றிணைந்த ஆந்திர பிரதேஷ், பெங்களூர், கர்நாடகா, அதுக்கு பயங்கர ஃபைட் இருக்கும். பட் நம்ம வந்து லேட் பிக்கப் தான் ஆனோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அரசாங்கங்கள் வந்து போட்டி போடுங்க. தொழில்துறையில் வளர்த்துறதுல நீங்கள் வந்து போட்டி போடணும். அப்போ அந்த தொழில்துறையில் இப்போ இன்னொரு குறிப்பாக அதே CAG ரிப்போர்ட்டில் இன்னொரு புள்ளி விவரம் இந்த தொழில்துறையை சார்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வந்து கடைசி நிமிஷத்தில் ஒரு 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 பட்ஜெட்டுன்னு ஒரு வருஷத்துக்கு போடுறாங்கன்னா அது ஏப்ரல் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் 12 மாதம் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு உண்டான பட்ஜெட். இதில் அவங்க என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்கன்னா அந்த CAG ரிப்போர்ட்டில் 7,280 கோடி ரூபாய் வெறும் மார்ச் மாதத்தில் மட்டும் 142 சப்ஹெட்ஸுக்கு கீழே செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, இந்த இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வருஷத்துக்கு அந்த பட்ஜெட் எனக்கு என்ன அலோகேட் பண்ணாங்களோ அதில் 62.2% கடைசி மாதம் மார்ச் மாதத்தில் செலவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி HRNCE இருக்கு பாருங்க, இந்து சமய அறநிலைத்துறை, அதுக்கு ஒழுக்கப்பட்ட அந்த ஆண்டு மொத்த பட்ஜெட்ல 54.6% கடைசி மாதம் அந்த மார்ச் மாசத்துல மட்டும் போய் செலவு பண்றாங்க.
ம் ம் எப்படி சார் பண்ணியே ஆகணும்ன்ற கட்டாயத்துல பண்றாங்கன்றீங்க?
அதாவது ஒரு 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 பட்ஜெட்டுக்கு அலோகேட் பண்றோம்னா வெறும் மார்ச் மாசத்துக்கு மட்டும் ஒரு செலவு வராது.
ஆமா ஆமா.
அந்த ஒரு குறிப்பிட்ட 12 மாதங்களுக்கு என்னென்னலாம் வளர்ச்சி திட்ட பணிகள் இருக்கு, என்னென்ன செலவினங்கள் இருக்கு, அதுக்கு உண்டான வந்து பட்ஜெட் அலோகேட் பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த பட்ஜெட்டை முடிக்கணுமேங்கிறதுக்காக கடைசி நேரத்தில் போய் நீங்கள் செலவு பண்ணுறது, இல்லைன்னா வந்து ஏன் நீங்கள் பட்ஜெட் அலோகேட் பண்ணி நீங்கள் செலவு பண்ணலீங்கிற கேள்வி வரும். அப்போ வந்து மார்ச் நீங்கள் 12 மாதம் பண்ண வேண்டிய செலவை போய் இப்போ நீங்கள் 2 நாள் நீங்கள் சாப்பிடாம இருக்கிறீங்க, 3வது நாள் காலையில் உட்கார்ந்தும் போது ஏற்கனவே விட்டு அந்த 6 வேளை சாப்பாடை நீங்கள் சாப்பிட முடியுமா?
முடியாது.
அப்படி நீங்கள் வயிறு வேணுமே போட்டிங்கன்னா வயிறு என்னத்துக்கு ஆகும்? அதுக்கு சமம் தான் இந்த மாதிரி கொண்டு போய் கடைசி மாசத்துல அது நல்லா யோசிச்சு பாருங்களேன், 100% 62% இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்ல கடைசி மார்ச் மாசத்துல செலவு பண்ணியிருக்காங்க. இந்து சமய அறநிலையத்துறையில வந்து 100% 55% கடைசி மார்ச் மாசத்துல செலவு பண்ணியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய செயலற்ற தன்மையை காமிக்குது, ரொம்ப இன்எஃபிஷியண்டா இருக்காங்கிறத காமிக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு குறிப்பிட்ட துறைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்னு அலோகேட் பண்ணுவாங்க, இந்த வருஷத்துக்கு இந்தந்த துறைக்கு இந்தனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா
ஆனால் அவங்க செலவு பண்ணினது எவ்வளோன்னு பார்க்கும்போது சதவீதம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இன்னைக்கு என்விரான்மெண்ட் அண்ட் கிளைமேட் சேஞ்ச் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த தட்பவெட்ப சூழ்நிலையெல்லாம் மாறுறது இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இன்னைக்கு மழை காலத்துலலாம் நம்ம அனுபவிக்கிறோம், அதனால தான். அப்போ அதுக்கு வந்து 129 கோடி பட்ஜெட் அலோகேட் பண்ணுறாங்க. அதுக்கு இவங்க பண்ணின செலவு 53 கோடி தான். அப்போ வெறும் 41% தான் இதுக்காக பட்ஜெட் அலோகேட் பண்ணதில். அடுத்தது இந்த இண்டஸ்ட்ரீஸு, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன், காமர்ஸ், இதுக்கு 2064 கோடி ரூபாய் அலோகேட் பண்ணுறாங்க. அவங்க பண்ணின செலவு 819 கோடி தான். வெறும் 40% தான் அவங்க வந்து இப்போ அலோகேட் பண்ணதையே வந்து பட்ஜெட் செலவு பண்ணுறாங்க. Planning, development and special initiative, இந்த சிறப்பு திட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் தான் இதுக்கெல்லாம் அமைச்சராக இருக்கிறார்.
ஆமா,
அதில் பார்த்தீங்கன்னா 408 கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து அலோகேட் பண்ணியிருந்தாங்க. அந்த இதில் 156 கோடி தான் அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது வெறும் 38%. அனிமல் ஹஸ்பண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 47%. இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கிறதுலே மோசமானது என்னென்னா இந்த backward class, most backward classes, minorities நலத்துறை இருக்குது பாருங்க, இவங்களுக்கு வந்த பட்ஜெட்டில் வந்து அலோகேட் பண்ணது 352 கோடி, செலவு பண்ணது வெறும் 45 கோடி. சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 12.69% தான் இவங்க பட்ஜெட் அலோகேட் பண்ணதுலேயே அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க.
செலவு பண்றாங்க.
ஃபுட் அண்ட் கன்சியூமர் ப்ரொடெக்ஷனில் 34%, ஃபினான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 39, ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீஸில் 34, எம்எஸ்எம்இயில் பார்த்தீங்கன்னாக்கா 50%, எனர்ஜியில் வந்து 42%, போலீஸை வந்து துறையை மேம்படுத்துறதுக்காக 21.55 கோடி பட்ஜெட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பண்ணின செலவு 3.88 தான். அப்போ 18% தான் அவங்க செலவே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸு, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன், காமர்ஸில் வந்து கேபிட்டல் 700 கோடி பிளான் பண்ணியிருந்தாங்க, 242 கோடி தான், வெறும் 34% தான். அதே மாதிரி மைக்ரோ எஸ்எம்இயில் வந்து அந்த லோன் டிஸ்பர்ஸ்மெண்ட் வந்து 150 கோடி அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா சிறு குறு தொழில் வளரணுங்கிறது வந்து ரொம்ப கட்டாய தேவை, மாநிலத்துக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த பாரதத்துக்குமே சிறு குறு தொழில் வளராமல் வளர்ச்சி அடைய முடியாது.
ஆமா ஆமா, கண்டிப்பா
அப்போ அதுக்கு வந்து லோன் கொடுக்கறதா பட்ஜெட் பண்ணது 150 கோடி, அவங்க டிஸ்பர்ஸ் பண்ணது வெறும் 69 கோடி தான். அப்போ வெறும் 46% தான்.
சார். இப்ப இதுல உபரி இருக்குல்ல சார், இப்ப நீங்க சொல்றது மாதிரி பர்சன்டேஜ் 18%னா மீது உபரி இருக்குல்ல சார், அந்த பணங்களை என்ன சார் அவங்க பண்ணுவாங்க?
இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீஅப்ராப்ரியேஷன் சொல்லுவாங்க. ரீஅப்ராப்ரியேஷன்னா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஏதாவது ஒரு திட்டத்துக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணலான்னு வச்சிருக்கிறத அதை செலவு பண்ணாமல் வேற எங்கேயாவது நீங்கள் அதை கொண்டு போய் ஒன்று உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருந்ததை உங்களுக்கு கொடுக்காம இன்னொருத்தருக்கு கொண்டு போய் வந்து அதை செலவு பண்ணுறதுக்கு பேர் தான் ரீஅப்ராப்ரியேஷன்ஸ். இது வந்து பட்ஜெட்டில் வந்து அளவு பண்ணக்கூடியது தான். அந்த அளவு பண்ணுறது எதுக்காகனா, ஏதாவது ஒரு அத்தியாவசிய தேவை, ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு கொரோனா டைம் வந்துச்சு. அந்த கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காம 3-4 மாதம் ஒட்டுமொத்த பாரதமே போய் முடங்கி கிடக்கிற சூழ்நிலை வந்துச்சு.
ம் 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 கண்டிப்பா.
அப்போ அன்னைக்கு வந்து நீங்கள் போட்ட பட்ஜெட்டை பூரா செலவு பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அதிலிருந்து ரீஅப்ராப்ரியேட் பண்ணி, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பல எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் வரும்போது அதுக்கு வந்து நீங்கள் வந்து ரீஅப்ரோப்ரியேஷன் பண்ணலாம், தப்பு கிடையாது, பட்ஜெட்டில் அலௌடு தான் அது. ஆனால் இதில் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா உங்களுக்கு மொத்தம் 24,000 ஐட்டத்தில் 4,932 ஐட்டத்துக்கு வந்து இவங்க ரீஅப்ரோப்ரியேஷன் பண்ணுறாங்க. அதாவது 20% ஐட்டத்தை வந்து ரீஅப்ரோப்ரியேஷன் பண்ணுறாங்க. இது ரொம்ப அதீதமான நம்பர். நீங்கள் 20% மேலே நீங்கள் பிளான் பண்ண பட்ஜெட்டை அதுக்குண்டான செலவு பண்ணாமல் அதை தூக்கி நீங்கள் இன்னொரு ஸ்கீமுக்கு நீங்கள் போடுறீங்கன்னா அப்போ உங்களுடைய பட்ஜெட்டிங் ஸ்கில்லுங்க கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு வருது.
கண்டிப்பா. அதாவது இந்த இலவசங்கள், இந்த போக்குவரத்து துறையில இலவச பயணம், மகளிருக்கு இலவச உரிமை தொகை, இந்த மாதிரி செலவிடப்படுதா சார்?
ஆமாம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இப்போ உதாரணத்துக்கு இந்த ஆண்டு பட்ஜெட் எடுத்துங்க, 2025-26 பட்ஜெட்டில் மகளிர் உரிமை தொகைக்காக அவங்க அலோகேட் பண்ணியிருக்கிறது 13,807 கோடி. கடல்ல கரைச்ச பெருங்காய மாட்டம் நீங்கள் 13,800 கோடி பெருக்கல் நீங்கள் 5 வருஷத்துக்கு போட்டீங்கன்னா 69,000 கோடி 5 வருஷத்துல நீங்கள் சும்மா மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமா.
இப்போ மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறதுனால இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து எதை எடுத்தாலும் அவங்க நம்பிட்டு இருக்கக்கூடியது ஒன்னே ஒன்று என்னன்னா இந்த 1000 ரூபாய் நம்மளை காப்பாத்திரும், 1000 ரூபாய் காப்பாத்திரும். ஆனால் அதுதான் வந்து ஒரு பெரியம்மாவே ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்கும்போது ஏப்பா இந்த 1000 ரூபாய் வச்சுட்டு என்னத்தையா பண்றதுன்னு கேட்குறான்.
ஆமா சார்.
அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய 1000 ரூபாயை நீங்கள் மாசம் மாசமா கொடுக்கறது எந்த விதத்தில் ஒருத்தருக்கு பயன்படும்?
நிச்சயமா.
அப்போ அதே 1000 ரூபாய்ங்கிறத நீங்கள் 12,000 ரூபாயை ஒன்றா கொடுத்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு வட்டி இல்லாத கடனாக கூட கொடுங்க.
வருஷத்துக்கு ஒரு முறை. கண்டிப்பா.
அவங்க அந்த 12,000 ரூபாயை வச்சு ஏதாவது வந்து ஒரு தொழிலை செஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை, நான் பல நேரங்களில் நான் சொன்னது என்னன்னா, இன்னைக்கு வருஷத்துக்கு 13,800 கோடிங்கிற சாதாரண அமௌண்ட்டாக பெரிய அமௌண்ட்டு.
இல்ல சார்.
இந்த 13,800 கோடியை ஒவ்வொரு கிராமத்துக்கும் நீங்கள் வெறும் 100 கோடி, 100 கோடிங்கிறது சாதாரண அமௌண்ட்டா? எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு 100 கோடிங்கிறது. ஒரு வருஷத்துக்கு இப்போ 13,800 கோடியா நீங்கள் 138 கிராமங்களை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் நீங்கள் 100 100 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது எவ்வளோ தொழில்துறையை நீங்கள் வளர்த்தலாம்.
கண்டிப்பா.
அப்போ அந்த தொழில்துறையை பூரா இது மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்குறீங்கல்ல, அன்னைக்கு அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி இப்போ 138 கிராமங்களை தத்தெடுத்து அதில் 100 கோடி ரூபாய் முதலீடு பண்ணி நீங்கள் பல தொழிற்சாலைகளை உண்டு பண்ணி கிராமப்புற பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்காக என்னென்ன திட்டங்களெல்லாம் கொண்டு வரும்போது கொண்டு வந்து அதுக்கு இந்த 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி அதில் மகளிருக்கு மட்டும் வேலை கொடுங்க.
கண்டிப்பா.
அதில் வேலை கொடுக்கும்போது அவங்க நீங்கள் என்ன மாதத்துக்கு 1000 ரூபாய் தான் சம்பாதிக்க முடியுமா?
இல்ல சார்.
அவங்க போனால் 10,000 ரூபாய், 5,000 ரூபாய், 20,000 ரூபாய் சம்பாதிப்பாங்கல்ல. அந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடிய மகளிர் அரசாங்கத்துக்கு திருப்பி மாசம் நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன்ப்பா உனக்கு, இதே மாதிரி இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்த அவங்க கொடுக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கொடுப்பாங்க.
இதைத்தான ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல்வாதிகள், ஒரு பொருளாதார வல்லுநர்கள் எல்லாம் வச்சிருக்கக்கூடிய அரசாங்கம் செய்யணும். அப்ப இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை எதுக்குன்னா எப்படியாவது வாக்களிக்கிறதுக்கு மக்களுக்கு வந்து நேரடியாக போய் வாக்குக்கு காசுன்னு கொடுத்தா எல்லாருமே லபோ திபோன் கத்துறாங்களேன்னு சொல்லிட்டு இது வந்து அந்த மாதிரி கொடுக்கறது.
அப்போ இன்னைக்கு பாருங்க, எதா இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடிய ஒரே தைரியம் என்னன்னா, எது நடந்தாலும் அதான் 1000 ரூபாய் கொடுக்குறோமே சார், பெண்கள் ஓட்டு போட்டுருவாங்க, பெண்கள் ஓட்டு போகிறோம் நமக்கு தான்.
பெண்கள் ஓட்டு போட்டுருவாங்க.
அதே மாதிரி மகளிருக்கு பாருங்க, புதுமை பெண் திட்டத்தில் நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல, நான் முதல்வன் திட்டத்தில் அதுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல. அவங்க பண்ணுறது வந்து அந்த கல்லூரி படிப்பை முடிக்கிறவங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரி லெவலுக்கு எக்யூப் பண்ணுறது அது நல்ல திட்டம். அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான திட்டத்தை பண்ணுங்க. ஏன்னா அவனுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணுறீங்க.
கண்டிப்பா.
அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணும்போது அவனுடைய வேலை தேடும் திறனை, வேலை செய்யும் திறனை நீங்கள் அதிகப்படுத்துறீங்க. மீன் பிடி, அதான் பல அந்த காலத்துலேருந்தே சொல்கிறாங்களே, மீனை கொடுக்காதீங்க, மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னு. அப்போ நீங்கள் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிறது மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குறீங்க. ஆனால் இந்த 1000 1000 ரூபாய் எதுக்கு எடுத்தாலும் 1000 1000 ரூபாய்ங்கும் போது நீங்கள் மீனை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எத்தனை நாள் கொடுத்துட முடியும்? எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துட முடியும்?
நிச்சயமா.
அப்போது இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பொருளாதார திட்டமிடல் வந்து இங்கே இல்லைங்கிற நமக்கு ஒரு பரிதவிப்பு வருது. ஏன்னா 13,800 கோடிங்கிறது சாதாரண அமௌண்ட் இல்லை.
கண்டிப்பா.
அதை வச்சு எவ்வளோ கிராமங்களை நீங்கள் முன்னுக்கு கொண்டு வரலாம். வருஷம் வருஷம் அந்த மாதிரி செலவு பண்ணீங்கன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தை தமிழ்நாடு சொர்க்க பூமி ஆயிடுமே.
நிச்சயமா.
10 வருஷத்துல நீங்க தமிழ்நாட்டை சொர்க்க பூமி ஆக்க முடியுமே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிர் மாதிரி எந்த ஒரு மாநிலத்திலையும் மகளிரினுடைய முன்னேற்றம் இல்லைங்கிற அளவுக்கு நீங்க கொண்டு வரலாமே. ஆனா நீங்க இப்ப என்ன பண்றீங்க? எங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நாங்க இலவசமா 1000 ரூபாய் கொடுத்தாதான் பொழப்பே ஓட்ட முடியுங்கிற அளவுக்கு நீங்க தமிழ்நாட்டினுடைய மகளிரை வச்சிருந்துட்டு நாங்க தமிழகத்தை தலைகுனியை விட மாட்டோம்னா இது என்ன அரசியல் இது?
கண்டிப்பா.
அவங்க வெட்டி தலைகுனியிற அளவுக்கு தானே நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா. இன்னொரு விஷயம் சார், அதாவது வருவாய் உபரி கொண்ட மாநிலங்கள் ரிப்போர்ட்டும் விகடன் வெளியிட்டிருக்காங்க. அதுல முதலாவதாக உத்தரப்பிரதேசம் இருக்கு, இரண்டாவதாக குஜராத் அப்படின்னு ஒரு 10 மாநிலங்கள் இருக்காங்க. அந்த 10 மாநிலங்களில் தமிழ்நாடு இடம் பெற முடியாத அளவுக்கு இருக்கு சார். இந்த மாதிரியான மாறும் நிலைமை வந்து இன்னும் எத்தனை காலம் எடுக்கும் சார் இவங்க பண்ற இந்த ஆட்சி முறையில?
இல்லை, நம்ம வந்து நமக்கு இப்போ லெகசியே நமக்கு நல்ல லெகசி. நம்ம வந்து ஒரு பண்பட்ட சமுதாயம், முன்னேறிய சமுதாயம், ஒரு ப்ராக்ரஸிவ் திங்கிங் இருக்குது, நம்ம வந்து வளர்ந்த சமுதாயமாக இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பழம்பெருமை பேசி பேசி பேசியே ஒருத்தன் வெட்டியா போனான் அப்படின்னு சொல்லி ஊர்லெல்லாம் கிராமத்தில் இவன் பழம்பெருமை பேசியே குட்டிச்சாராயா போனாயான்னு கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி நிலைமையில தான் இன்னைக்கு தமிழகத்தை இன்னைக்கு ஆட்சியாளர்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ இன்னும் நாங்கள் வந்து யார் தெரியுமா, நாங்கள் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா? இப்போ ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன சொல்றார்? நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிறாரு. உதயநிதி மேடையர்னா என்ன சொல்றார்? நான் யார் தெரியுமா, என் தாத்தா யார், என் தாத்தா வந்து கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன். அப்போ இன்னைக்கு கூட துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் யாரு, தன்னுடைய தகுதி என்ன, நான் ஆற்றிய பங்காற்றல் என்ன, இந்த கட்சிக்காக செஞ்ச வேலை என்ன, மாநிலத்துக்கு கொண்டு வந்த திட்டங்கள் என்ன, மக்கள் மேம்பாட்டு செயல் திட்டங்கள் என்ன, இதையெல்லாம் சொல்லி நான் யாருன்னு சொல்ல முடியாம எப்போ துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் என் தாத்தா யாரு தெரியுமா, என் அப்பா யாரு தெரியுமான்னு சொல்லி நீங்க இப்படிதான் பல பெருமை பேசிக்கிட்டே இருக்கிறது இதை.
அப்ப அதைத்தான் நான் கம்பேர் பண்ணேன். ஆந்திராவில் இருக்கக்கூடிய அங்க சிஎம்னுடைய மகன் எப்படி செயலாற்றிட்டு இருக்காரு, இங்க இருக்கக்கூடிய சிஎம்னுடைய மகன் வந்து எப்படி செயலாற்றி இருக்கார். டெபுட்டி சிஎம் இவர், விளையாட்டுத்துறைக்கும் இவர் தானே மந்திரியா இருந்தாரு.
ஆமா ஆமா
நடுவுல ஒரு பாபுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்னேக் பாபு இல்லை, இன்னொரு பாபுன்னு வினோத் பாபுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அந்த வீலிங் சேர்ல வந்து உலகக்கோப்பை கிரிக்கெட்டை வென்றுட்டு அந்த கப்பை கொடுத்து வாங்கினாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா சார், ஏமாத்திட்டு போனார் சார்.
யாரை ஏமாத்திட்டு போனாங்க?
உதயநிதி ஸ்டாலின்.
அப்ப நம்மளுடைய டெப்டி சிஎம்னுடைய தகுதி என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா? இதுல அவர் உதயநிதியை ஏமாத்தல, ஒட்டுமொத்த தமிழகத்தை ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
எனக்கு கோபம் வர்றது என்னன்னா, உதயநிதி அவர்கள் தனிப்பட்ட மனிதனா இருந்து ஒரு டெபுட்டி சிஎம்ஆ இல்லாம திமுகவுடைய உறுப்பினரா மட்டும் இருந்து அவர் வீட்டுல கொண்டு போய் இந்த கப்பை கொடுத்து இன்னும் 10 பேர் வந்து அவர் ஏமாத்திட்டு போயிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா டெப்டி சிஎம் யாருக்கு? திமுகவுக்கு டெப்டி சிஎம் அவரு, எனக்கும் சேர்த்து அவர் டெப்டி சிஎம், உங்களுக்கும் சேர்த்து டெப்டி சிஎம்.
இல்ல, தமிழ்நாட்டுக்கு. ஆமா,
அப்ப இன்னைக்கு அவரை ஏமாத்திருக்காங்கன்னா அந்த பையன் உங்களையும் என்ன ஏமாத்துனதுக்கு சமம் இல்லையா? அப்ப இதுதான் வந்து நீங்க யாரையும் வந்து தலைகுனிய விடமாட்டோம் தமிழகத்தைங்கிறது இதுதானா?
கண்டிப்பா கண்டிப்பா,
வெட்கி தலைகுனிய வேண்டிய அளவுக்கு நீங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்களே ஒரு துணை முதல்வரா.
நிச்சயமா,
இது பத்தாதுன்னு அவங்க அப்பாவும் கூப்பிட்டு போட்டோ அவர் கூட முதலமைச்சர். அப்ப முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வெட்கி தலைகுனிய அளவுக்கு நீங்க பண்ணிட்டு நாங்க தலைகுனிய விட மாட்டோம்னா இந்த வெறும் வார்த்தை ஜாலத்துல மட்டும் எப்படி?
கண்டிப்பா.
இப்ப இது நம்ம சொல்றதெல்லாம் ஏதாவது வதந்தி பேசுறோமா, அவதூறு பேசுறோமா, இல்ல புரளி பேசுறோமா?
இல்ல.
நடந்தது எப்படி வந்து ஒரு துணை முதலமைச்சருக்கு, ஒரு முதலமைச்சருக்கு ஒரு சாதாரண ஆள் வந்து உங்களை வந்து ஒரு 420 வந்து நான் வந்து வீலிங் சேர் கிரிக்கெட்ல வந்து உலக கோப்பையை வென்று வந்திருக்கேன்னு சொல்லி கொடுத்தா உடனே நீங்க கூப்பிட்டு போட்டோ எடுத்து அதையும் விளம்பரமாக்குறதா? அப்போ இன்னும் எத்தனை போட்டோக்கள் இந்த மாதிரி வந்து இருக்குதுன்னு நமக்கு தெரியலையே. அப்போ இது எல்லாம் வந்து வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயங்கள். ஆனா இவங்க கேம்பெயினுக்கு வைக்கக்கூடிய பேர் என்ன? தலைகுனிய விட மாட்டோம்.
ஆமா.
ஏன்னா எல்லாரும் முக்காடு போட்டுட்டு தான் போகல இன்னும். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இதெல்லாம் இது எவ்வளவு பெரிய அபத்தமான செயல். எங்கேயாவது இந்தியாவில் வந்து இத்தனை மாநிலங்கள் இருக்கு, 28 மாநிலங்கள் இருக்கு, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. எங்கேயாவது முதலமைச்சரோ துணை முதலமைச்சரையோ யாரோ ஒரு 420 வந்து இந்த மாதிரி ஏமாத்திட்டு போன சரித்திரம் இருக்கா?
இல்ல.
தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அதனால நம்ம தலையை நிமிர்ந்து நிற்போம்.
நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி மகாலட்சுமி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.